om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்திலேயே நீ மிகப்பெரிய சந்தோஷம் அடையும் அளவுக்கும் மகிழ்ச்சி அடைஞ்ச ஆனந்த கூத்தாடும் அளவுக்கும் ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான செய்தியை உன் வீட்டில் உன்னை கொண்டு வந்து சேர்க்க போகிறேன் என் செல்வமே. எப்போவுமே எல்லார்கிட்டையும் அளவா பழகணும்னு நான் எத்தனையோ முறை உன்கிட்ட சொன்னேன். ஆனால் நீ எல்லை இல்லாமல் எல்லாரையும் நம்புன, முழுசா நம்புன, அன்பா பேசுனா அழகா நடந்துக்கிட்ட. ஆனால் இப்போது நீ யாருன்னே தெரியாதுங்கிறது போல உன்னை தூக்கி தெருவில் வீசிட்டு அவங்கவங்க சுயநலத்தோட வாழ ஆரம்பித்த பிறகு இப்போது நீ எல்லாத்தையுமே யோசிக்கிறதானே? இனிமே எல்லார்கிட்டையும் அளவா பழகணும், நமக்குன்னு ஒரு எல்லையை வச்சுக்கணும்னு இவ்வளவு கஷ்டப்பட்ட பிறகு, இவ்வளவு அனுபவங்களை பெற்ற பிறகுதான் உனக்கு புரிகிறதா என் செல்வமே? வருந்தாதே, இதுவரைக்கும் நடந்தது எல்லாத்தையும் மறந்துடு. யார் உனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும் சரி, உன்னை தூக்கி எறிஞ்சு மட்டம் தட்டி பேசியிருந்தாலும் சரி, உன் கஷ்டங்கள் அனைத்தையுமே தீர்ப்பதற்காக இப்போது இந்த murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். கடல்ல கல் எறிஞ்சா கடலுக்கு ஒருபோதும் வலிக்காது. ஆனா கடலுக்குள்ள எரிஞ்ச கல் அந்த தண்ணியில மூழ்கி காணாம போயிடும். அதே போலதான் உன் மேல யார் என்ன குறை சொன்னாலும் குற்றம் சாட்டினாலுமே கூட அதை கண்டுகொள்ளாம தட்டி விட்டுட்டு தாண்டி போகக்கூடிய ஆளா இருந்தீனா அந்த கல் எனும் விமர்சனங்கள் உன்னை எதுவும் செய்யாதல்லவா? உன் மனசுக்குள்ள எல்லாத்தையும் தூக்கி சுமக்காம தேவையில்லாத விஷயங்களை தட்டிட்டு போய்கிட்டே இரு. நீ எப்போதும் கடலாக இருந்தீனா கடலுக்குள்ள தேவையில்லாத குப்பைகள் வந்து சேரும்போது அதுவே கீழே போய் தங்கிடும். அதே போல தேவையில்லாத மனிதர்களின் செயல்களையும் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களையும் அவர்களையும் பற்றிய நினைப்புகளையுமே கூட அமுக்கி மறந்துடு. உன் மனசுக்குள்ள அதெல்லாம் தூக்கி ஓரமா போட்டுட்டு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை பற்றியும் செய்ய வேண்டிய நல்ல செயல்களை பற்றி மட்டும் எப்போதுமே சிந்தனை செய் என் செல்வமே. ஆயிரம் பேர் உன்னை பற்றி ஆயிரம் விதமாக சொன்னாலும் நீ யாரு, உன் குணம் என்னன்னு இந்த murugan எனக்கு தெரியும். அதனால தான் ஆயிரம் பேர் வார்த்தைக்கு முன்னால உனக்காக துணை செய்யக்கூடிய நல்ல அப்பனாக இந்த murugan நான் இருப்பேன். யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா உன்னுடைய பக்தியும் நம்பிக்கையும் உன்னுடைய நல்ல சிந்தனையும் உன்னுடைய நற்செயலும் நான் முழுவதுமாக தெரிஞ்சு வச்சிருக்கிறேன் அல்லவா? உண்மையிலேயே உனக்கு எது நல்லதுன்னு உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். நீ வேணாம்னு சொன்னாலுமே கூட உனக்கு நல்லதுன்னா அதை நான் கொடுத்தே தீருவேன். அப்படிதான் நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான ஒரு நல்ல விஷயத்த உன் வாழ்க்கையில உனக்காக நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். கையில எவ்வளோ மீதம் இருக்குன்னு தெரியாமலே செலவாயிட்டு இருக்கிறது வாழ்க்கை பயணம் மட்டும்தானே. காசு பணம் கையில வச்சிருந்தா கூட எவ்வளோ கையில இருக்கு, எவ்வளோ செலவழிக்கிறேன்னு உனக்கு தெரியும். ஆனால் வாழ்க்கையில தினமும் ஒவ்வொரு நாளையும் நீ செலவழிச்சுக்கிட்டே வர்ற.
இன்னும் எத்தனை நாள் மீதம் இருக்கு, இன்னும் எத்தனை காலம் வாழ போறோன்னு உங்க மனிதர்கள் யாருக்குமே தெரியாது. அதை முழுவதுமாக அறிந்த இந்த முருகப்பெருமான் நான் சொல்றேன், நீண்ட ஆண்டு காலம் எந்த நோய் நொடியும் இல்லாம நல்ல ஆரோக்கியத்தோட கௌரவமா உன்னை கம்பீரமாக வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. ஆண்டியாய் நின்றவர்கள் அரசனா மாறுறதும் அரசனாய் இருந்தவர்கள் ஆண்டியாய் மாறுவதும் அவரவர்களுடைய பாவ புண்ணிய கணக்கை பொறுத்துதான். நீயும் அந்த விதத்துல ஆண்டி போல இதுவரைக்கும் எத்தனையோ கஷ்டத்தைப்பட்டு வறுமையான சூழல்ல வாழ்க்கையை வாழ்ந்துட்ட. இப்போது உன்னை அரசனாக ராஜயோக வாழ்க்கையை கொடுப்பதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை முழுவதுமாக என்னிடம் ஒப்படைச்சிடு. என்னிடம் முழுசா சரணாகதி அடைஞ்ச உனக்கு எந்த தீவினையும் கெட்டதும் கஷ்டமும் வறுமையும் எந்த நஷ்டமும் துன்பமும் துக்கமும் தொடர விடமாட்டேன் என் செல்வமே. உன் மனசுல தூய்மையையும் உன் செயல்களில் வெற்றியையும் கொடுக்கத்தான் இந்த murugan காத்துக்கிட்டு இருந்தேன். இனிமே உன் கணக்கு சேதாரமாகவே இருந்தாலும் உன் கணக்குல பாவமே இருந்தாலும் கூட பாவத்தை சரி செய்து புண்ணியமாக்கி உனக்கு ஆதாரமாக நான் மாற்றி அமைக்கிறேன். எந்த சேதாரமும் இல்லாமல் நீ சந்தோஷமாய் நிம்மதியாய் வாழும்படி உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும். உனக்கான அழகான வாழ்க்கை உன்னை தேடி வரும். நீ எதுக்காகவும் பயப்படவோ கலங்கவோ வேண்டாம். நிச்சயம் நீ நல்ல நிலைமையில நல்ல வாழ்க்கையை மிகச் சிறப்பாக வாழப்போற. போதுங்கிற மனசோட உன் லட்சியத்தை மட்டுமே முன்னால நிறுத்திக்கிட்டு வேறு எந்தவித யோசனையும் எந்த குழப்பமும் எந்த சிந்தனைக்கும் இடம் இல்லாம சந்தோஷமாக வாழ தயாராகு. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பொய் சொல்வதோ பித்தலாட்டம் செய்வதோ பொறாமைப்படுவதோ நயவஞ்சகத்தோட அடுத்தவங்களை ஏமாத்துறதோ அடுத்தவர்களின் பொருளை திருடுறதுன்ற எண்ணமோ உனக்குள்ள வரவே கூடாது. பொய், பொறாமை, நயவஞ்சகம், திருட்டு போன்ற எண்ணங்கள் இல்லாம ஞானத்தையும் திறமையையும் பயன்படுத்தி உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெற தயாராக இருந்தினா நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. முதல்ல மனிதர்கள் எல்லாருமே அடுத்தவனை சுலபமா குற்றம் சொல்வதோ பழி சுமத்துறதோ ஈஸியா செஞ்சிடறாங்க. உறவுகள் மீது மட்டுமே குற்றம் சொல்லுகிற நீங்க முதல்ல சரியா இருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. நான் உனக்கு கொடுத்த உறவுகள் தான் எல்லாருமே எல்லாருமே நல்லவங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா யார் எப்படி இருந்தாலும் நீ உன்னுடைய செயலிலும் வார்த்தைகளிலும் சரியாக இரு. ஒருத்தவங்களுக்கு ஒன்று செய்கிறேன் தருவேன்னு வாக்கு கொடுத்துட்டனா அதை நிச்சயம் சரியாக செய்துவிடு. உன்னுடைய உறவுகள் நீ சொன்னது போல நடந்து கொண்டாலே உனக்கு பக்கபலமாகவும் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே இயல்பாகவே நல்ல மனிதர்கள் தான். ஆனால் அவங்கவங்களுடைய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் தான் அவங்க அவங்களுக்கு சில சோதனைகளை கொடுத்து தப்பான வழியில வழி நடத்துது. நீ எந்த சூழ்நிலையிலும் மாறாம உண்மையான வாழ்க்கையை சிறப்பாக வாழக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே.
சுவையில்லாத உணவு எப்படி வீணானதோ அதே போல நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் வீணானதுதான். நீ எப்போதுமே என் மேல நம்பிக்கை வை, உன் வாழ்க்கை நல்லா மாறும்னு உன் வாழ்க்கை மேலையும் நம்பிக்கையோட இரு. நம்பிக்கை இருக்கக்கூடிய மனசுல ஒருபோதும் பயம் வராது. நீ எதை நினைச்சும் பயப்படாம எல்லாமே சரியாகும், என் வாழ்க்கையை நான் உயர்த்துவேன்ற எண்ணத்தோட உழைக்க தயாராக இரு. நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கும் போது உனக்கு கஷ்டங்கள் வரதான் செய்யும், மனசுல காயங்கள் வரதான் செய்யும். ஆனா நிச்சயமாக என் அருளோட நீ உன் வாழ்க்கையில ஜெயித்திடுவாய் என் செல்வமே. நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காகவே பிறந்த என்னுடைய குழந்தை. நிச்சயமா நீ செய்கிற எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றியை கொடுத்து உன்னை புகழின் உச்சிக்கே கொண்டு செல்வேன். என் அருள் எப்போதுமே உனக்கு இருக்குங்கிறத நீ மறந்து விடாதே என் செல்வமே. உனக்கு எதை எப்போ தரணும்னு எனக்கு தெரியும். அந்த சமயத்தில் நிச்சயமாக உன்னிடம் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைக்காம போன ஒண்ணுக்காக வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து தரத்தான் போறேன். இப்போதைக்கு உன்னுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, அது மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, துன்பமா இருந்தாலும் சரி, அதை சமமாக நினைக்கக்கூடிய மனப்பக்குவத்தோட நீ இருந்தீனா உன் மனசுல தேவையில்லாத கற்பனைகளோ குழப்பங்களோ வராது. இதுவரைக்கும் நீ வாழ்க்கையில தோத்து போன விஷயங்களையும் நம்பிக்கை இழந்த விஷயங்களையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கோ. இன்னும் நீ வாழ்க்கையில முன்னேறி செல்வதற்கும் சந்தோஷப்படுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. தொடர்ந்து முன்னோக்கி போய்கிட்டே இரு. கூடிய சீக்கிரம் நீ நல்ல வாழ்க்கையை வாழும்படியும் உனக்கு நல்ல நேரம் வரும்படியும் நான் துணையாக இருந்து ஆசீர்வதிக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா நேரங்கள்லையுமே நீ பதிலுக்கு பதில் சொல்லணும், வாக்குவாதம் செய்யணும், வாதாடணும்னு அவசியம் இல்லை. சில நேரங்கள்ல என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு அமைதியா இருந்தாலே அனைத்தையுமே நான் சரி செஞ்சிடுவேன் என் செல்வமே. சில நேரங்கள்ல ரொம்ப அலட்சியமா நீ இருந்துட்டு எல்லாத்தையும் இழந்த பிறகு ஐயோ நம்ம சரியா இருந்திருக்கலாமேன்னு யோசிச்சினா அது வீணானது தான். ஆரம்பத்துல எதுலையுமே விட்டு கொடுத்து போகாம விடாப்பிடியா இறுக்கமா இருந்துட்டு நிறைய கஷ்டப்பட்டு அனுபவப்பட்ட பிறகு ஆரம்பத்துல கொஞ்சம் நல்லா விட்டு கொடுத்து போயிருந்தா இப்ப உறவுகள் நல்லா ஒத்துமையா இருந்திருப்பாங்களேன்னு யோசிக்காத. எதுவா இருந்தாலும் ஆரம்பத்திலேயே சரி செஞ்சிடு. விட்டு கொடுத்து போறதும் அனுசரிச்சு போறதும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில நன்மைகளை தான் தரும்னு புரிஞ்சுக்கோ. நீ நடந்து போகும் வழியில உன் வாழ்க்கை பயணத்துல கற்களும் முட்களும் இருந்தாலும் நடந்து போக தயங்காதே என் செல்வமே. ஐயோ இதை செஞ்சா கஷ்டம் வந்துருமோ, இதை செஞ்சா பிரச்சனை வந்துருமோன்னு வலிக்கு பயந்து பயந்து நின்னா வெற்றி காற்று உன்னை நோக்கி வீசாது. என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு தைரியமாக நீ நடந்து போனாதானே உன் இலக்கை அடைய முடியும்.
உன்னுடைய இலக்கு பெருசா இருக்கு. உன் வாழ்க்கை ரொம்ப நல்ல நிலைமைக்கு வரணும்னு நீ ஆசைப்பட்டினா அதற்கேற்றாற் போல முயற்சியும் மிக பெருசாகத்தான் இருக்கணும். தடைகளை தாண்டி போகக்கூடிய துணிவு உனக்குள்ள இருந்தா நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். தடை, தடங்கள், பிரச்சனை, துன்பம், துக்கம், துயரம் எது வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் தளராத மனநிலையோடு நீ முன்னேறி போகும்போது உனக்கான வெற்றியை வாழ்க்கையிலேயே உயர்வாக நான் கொடுப்பேன். ஒரு விஷயத்தின் மீது அதிகமாக ஆசைப்படும் போது அது சரியா தப்பான்னு கூட உனக்கு புரிய மாட்டேங்குது. இது அதுக்குரிய மதிப்பு இருக்கா இல்லையானும் உனக்கு தெரிய மாட்டேங்குது. பசிக்கும் போது அவசர அவசரமாக கெட்ட பதார்த்தத்தை வாங்கி சாப்பிடுவது போல ஆசைப்படுகிற விஷயங்களிலும் அவசரப்படாத. நீ ஆசைப்படுறது சரியா, இது நல்லதா, இது அதற்குரிய மதிப்பு உள்ளதான்னு எல்லாத்தையும் யோசிச்சுட்டு ஆசைப்படு. ஏன்னா நீ ஆசைப்பட்டது உனக்கு சரியாக தகுதியுடையதாக இருந்தா மட்டும்தானே இந்த murugan உனக்கு கொடுப்பேன். நீ ஆசைப்பட்டது உண்மையிலேயே உனக்கு சரியாக வரும், உனக்கு பொருத்தமா இருக்கும், உன் வாழ்க்கையை உயர்த்தும்னா நிச்சயமாக அதை உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுத்துருவேன். ஏன்னா நீ எனக்கு மிகவும் பிடித்தமான பிள்ளை. உன் வாழ்க்கை முழுவதும் உன் கூடவே இருந்து நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஓ முருகா.